Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம kadalai parrupu vadai தாங்க பார்க்க போகிறோம். இந்த kadalai parrupu வடையை எப்படி கிறிஸ்பாக செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது இந்த வண்டி கடையிலலாம் இருக்கும் தெரியுங்களா, நல்ல கிறிஸ்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். அவங்க வந்து அதை எப்படி செய்கிறாங்கன்னா, பட்டாணி பருப்பு யூஸ் பண்ணி செய்கிறாங்க. நம்மளும் அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. இது வந்து கடலைப்பருப்பு, இந்த மாதிரி கொஞ்சம் குண்டாக இருக்கும். இது வந்து பட்டாணி பருப்பு. பட்டாணி பருப்பு வந்து தட்டையாக இருக்கும். கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, பட்டாணி பருப்பு மூணுக்குமே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து மொத்தமாக இருக்கும், ஆனால் தட்டையாக இருக்கும், குண்டாக இருக்காது. இது வந்து பட்டாணி பருப்பு. இந்த பட்டாணி பருப்பையும் கடலை பருப்பையும் நம்ம சரிசமமாக எடுத்து செய்யும்போது நல்ல கிறிஸ்பாக கிடைக்கும். இப்போ நான் வந்து 1 கப் கடலைப்பருப்பு, 1 கப் பட்டாணி பருப்பு எடுத்து ஊற வச்சிருக்கேன். நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம அரைக்கணும். எப்படி அரைக்கணும்னா, இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அரைக்கும் போது நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். அடுத்து தேவையான அளவு காஞ்ச மிளகாய், சோம்பு போட்டுக்கணும். முழு சோம்பும் போட்டுக்கலாம். நான் வந்து சோம்பு தூள் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மையா அரைச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் இது வந்து கொஞ்சம் மையா அரைச்சிக்கணும். அடுத்தது வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் முழு பருப்பையும் போட்டுக்கணும். இப்போ வந்து கொர கொரன்னு அரைச்சிருக்கேன், தண்ணி ஊத்தாம. நீங்க எல்லாமே கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா ஒரு பைண்டிங் இருக்காது பிடிக்கிறதுக்கு. அதனால ஒரு டைம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும், ஒரு டைம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். அப்புறம் கொஞ்சம் முழு பருப்பும் போட்டுக்கணும். அடுத்து தேவையான அளவு உப்பு, பொடியா அரிஞ்ச வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சு வச்சுக்கணும். சின்னதோ பெருசோ நம்ம இஷ்டம்தான் சைஸு. அடுத்து எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. அதை தட்டி இந்த மாதிரி தட்டி போடணும். நீங்கள் அடுப்பை வந்து தூக்கி விட்டு போட்டிங்கன்னா மேலே கொஞ்சம் டக்குன்னு ப்ரௌன் ஆயிரும், உள்ளேயும் வெந்திருக்காது. நீங்கள் பொறுமையாக வேக வச்சு எடுத்தீங்கன்னா நல்ல கிறிஸ்பாக கிடைக்கும். இந்த பட்டாணி பருப்பு யூஸ் பண்ணி தான் நமக்கு வண்டி கடையிலலாம் செய்கிறாங்க. அதனால தான் அங்கே கிறிஸ்பாக கிடைக்குது. பொறுமையாக இதை வேக விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய கடலை பருப்பும் பட்டாணி பருப்பும் சேர்த்து செஞ்ச கிறிஸ்பியான parrupu vadai. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. கட்டாயமாக நல்லா கிறிஸ்பாகவும் வரும், டேஸ்டாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.